Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். Friends, நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மீன் மார்க்கெட்டு தான் போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகலாம்
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். வாங்க, எப்படி இருக்குது? எங்கள் தெருவுலேயே இருக்குது ஆக்சுவலாக. இது ஒரு 2 தெரு தள்ளினாலே வந்துடும் ஃபிஷ் மார்க்கெட்டு. இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம் எப்படின்னு. இதுதான் எங்கள் தெரு. ஆக்சுவலாக நடந்து போயிட்டுருக்கோம்.
பாருங்கள், இது வந்து எங்கள் தெருவுக்கு பக்கத்து தெருவுலேயே இருக்கிற சிக்கன் ஷாப்பு. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம மீன் கடைக்கு போகணும். அதாவது எங்கள் தெரு பக்கத்துலேயே எல்லாமே விற்கிறதுனால எங்களுக்கு எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும் வாங்க. என்னென்ன கடைங்கன்னா இந்த மாதிரி மளிகை சாமான் கடைங்க, மீன் கடை, சிக்கன் கடை, மட்டன் கடை, இது எல்லாமே இருக்கும். பாருங்கள், இது அடுத்த சிக்கன் கடை. எங்கள் தெரு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப தூரம் தான் போய் வாங்கணும்னு எதுவுமே இல்லை. ஒரு 10 நிமிஷம் நடந்தால் போதும், எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், மளிகை சாமான் கடை மார்னிங்கே அவங்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அடுத்து டிஃபன் கடை, பரோட்டா நல்லா சூடாக போட்டுட்ருக்காரு போல் அவர். இதுக்கெல்லாம் தாண்டி போனீங்கன்னா மீட் ஷாப் வந்துடும். அதாவது மட்டன் ஷாப்பு. மட்டன் ஷாப்பு நாங்கள் இன்றைக்கி போகல, மட்டன் வாங்கலான்னு போனோம். ஆனால் பயங்கர ரேட்டாக இருக்கவே அப்படியே அங்கேருந்து ஆப்போசிட்டில் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா மீன் கடை. மீன் கடை இங்கே பாருங்கள். இந்த மீன்லாம் வந்து கடல் மீனுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கடல் மீன் இங்கே வந்து அவ்வளோவா கிடைக்காது ஹைதராபாத்தில். குளத்து மீன் தாங்க அங்கே கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் குளத்து மீனுமே கிடைக்கும். பாருங்கள், மார்னிங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி. குளத்து மீனாகவே இருந்தாலுமே அந்தளவுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக தான் கொண்டு வந்து விற்பாங்க இங்கெல்லாம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் வாங்கினது வந்து இன்றைக்கி இறால் தான் வாங்கினோம். ஏன்னா ரொம்ப நாள் இறால் ஆச்சுன்னு சொல்லி நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கவே அவர் இறால் வாங்கிக்கலான்னு சொன்னார். ஓகே, இறால் வந்து எவ்வளோன்னு கேட்டார். 300 ரூபான்னு சொன்னாங்க அவங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் பேரம் பேசிகிட்ருக்காரு, 300 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு. அப்புறமா அவர் வந்து ஒரு வழியாக 270 ரூபா கொடுங்கப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரி சரின்னு 260 ரூபா கொடுத்தோம். ஏன்னா இந்த வாரம் பயங்கர ரேட்டாம். ஒரு கிலோ 270 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினோம். இந்த அங்கிள் கிட்ட நாங்கள் எப்பயுமே வாங்கவே எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூடுதலாக போட்டுமே தருவாங்க. ஒரு வழியால் இறால் வாங்கி பக்கத்துலேயே நாங்கள் க்ளீன் பண்ணுற இடமுமே இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு கிலோக்கு 10 ரூபா, 2 கிலோனா 20 ரூபா அப்படி சொல்லி இங்கே வந்து க்ளீன் பண்ணி தருவாங்க. ஆனால் ஏகப்பட்ட பேர் இங்கே இருந்தாங்க க்ளீன் பண்ணுற இடத்துல. என் ஹஸ்பண்ட் இங்கேயும் அங்கேயும் பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. சரி வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, bye.